உலக ஆதிவாசிகள் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய வைபவம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று முற்பகல் தம்பான ஆதிவாசி அருங்காட்சியக வளாகத்தில் நடைபெற்றது. இலங்கையின் பிரதான ஆதிவாசி இன தலைவரான விஸ்வகீர்த்தி வனஸ்பதி ஒருவருகே வன்னியலெத்தோ 1996ஆம் ஆண்டு ஜெனீவாவில் நடந்த ஆதிவாசிகள் மாநாட்டில் கலந்து கொண்ட போது உலக ஆதிவாசிகள் தின வைபவத்தை இலங்கையில் கொண்டாடுவது குறித்த கருத்தாடல் ஆரம்பமாகியதுடன் அதன்படி இலங்கையின் முதல் தேசிய ஆதிவாசிகள் தின கொண்டாட்டம் 1999ஆம் ஆண்டு கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் நடைபெற்றது. இந்த முறையும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து தேசிய ஆதிவாசிகள் தின கொண்டாட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்ததுடன் அமைதி மற்றும் சுபீட்சத்திற்காக ஆசீர்வதிக்கப்பட்ட பாரம்பரிய கிரிஹொரஹா சம்பிரதாயம் உட்பட ஆதிவாசிகளின் தனித்துவமான பல்வேறு கலாசார அம்சங்களுடன் இந்த நிகழ்வு வண்ணமயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஆதிவாசிகள் தலைவர் ஊருவருகே திசஹாமியின் உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தியதோடு இந்த வைபவம் தொடங்கியதுடன் அருங்காட்சியக வளாகத்தில் ஜனாதிபதி வெள்ளை சந்தன செடியையும் நட்டார். இலங்கையின் பிரதான ஆதிவாசியின தலைவரான விஸ்வகீர்த்தி ஸ்ரீ வனஸ்பதி ஊர்வருகே வன்னியலைத்தோ ஆதிவாசியினரின் பிரச்சனைகள் அடங்கிய ஒரு மகஜர் ஒன்றையும் ஜனாதிபதியிடம் கையளித்ததுடன் நினைவு பரிசொன்றையும் வழங்கி வைத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆதிவாசியின தலைவருக்கு அன்பளிப்பும் வழங்கி வைக்கப்பட்டது. ஆதிவாசியின சமூகத்தினரின் உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தல் மற்றும் விற்பனை செய்வதற்காக விற்பனை கூடங்கள் நிர்மாணிக்க ஆரம்பித்தல் மற்றும் பாரம்பரிய அறிவு மற்றும் தேசிய வளங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இலங்கையில் முதல் ஆதிவாசி மூலிகை சவர்க்காரம் ஹைரி அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் ஆயுர்வேத சவர்க்கார தயாரிப்பு பயிற்சியை நிறைவு செய்த ஆதிவாசியின பெண்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
Conversation culture, nature, and identity. I also remember
ජනාධිපතිවරයාට මේ ප්‍රසන්න පත්‍රයක්.
Requiem for peace, health and prosperity by the indigenous people.